கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்காக கர்த்தருடைய வார்த்தை எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தருடைய சிட்சையை, அதாவது கடிந்து கொள்ளுதல் ஒண்ணு, திட்டுறது ஒண்ணு. சிட்சைனா திட்டுறது, நம்மளை திட்டிகிட்டே இருக்கிறது. இப்போ அப்பா வந்து என்ன பண்ணுவார்னா, நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ண உடனே திட்டுவார். அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணா திட்டுவாங்க. அண்ணன் வந்து என்ன பண்ணுவார்னா, நாம ஒரு தப்பு பண்ணா திட்டுவாங்க. அக்கா வந்து திட்டுவாங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் நம்மை திட்டக்கூடிய உரிமை இருக்கு. அவங்க திட்டுறது எதுக்கு திட்டுறாங்க அப்படின்னா, நாம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நாம செஞ்சது தவறு அப்படின்னு நாம உணரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை திட்டுவாங்க. அதுதான் சிக்ஷை. செஞ்சதுக்காக திட்டுவாங்க. கடிந்து கொள்ளுதல் அப்படின்னா தப்பான வழியில நாம போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நமக்கு கடிந்து புத்தி சொல்லுவாங்க. இதுதான் ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம். அப்ப அப்பா என்னைக்காவது தன்னுடைய மகன் சும்மா இருக்கிறவனை கூப்பிட்டு திட்டுவாரா? நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அல்லது ஒரு வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு நீங்க பாட்டுக்கு அமைதியா உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்களை கூப்பிட்டு திட்டுவாரா? இல்லை உங்களை கடிந்து கொள்ளுவாரா? எதுவும் செய்ய மாட்டார். அல்லது தாய் அம்மா தான் அப்படி செய்வாங்களா? இல்லை, யாருமே வந்து நாம தப்பு பண்ணுனா தான் நம்மளை திட்டுவாங்க, நமக்கு அறிவுரையும் சொல்லுவாங்க. அப்ப இந்த சிக்ஷை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நம்மள நமக்கு ஒரு அறிவுரை, ஒரு மிகப்பெரிய அறிவுரை. அப்ப நான் அப்பாவுடைய அறிவுரையை, அப்பாவுடைய சிக்ஷையை வந்து நாம அற்பமா என்னன்னு வச்சுங்க, அட போங்க சும்மா எனக்கு எனக்கு தெரியாதா? நிறைய பசங்க அப்படி சொல்லுவாங்க. தன் பெற்றோர்கள் வந்து அவர்களுக்கு அறிவுரை சொல்றப்ப போதும் போதும் எனக்கு தெரியும். சில இடங்கள்ல வந்து பையன் நிறைய படிச்சிருப்பான், அப்பா படிக்காம இருப்பாரு. அப்பா அனுபவத்துல ஒரு சில அறிவுரைகளை சொல்லுவாரு. உடனே வேணாம்பா பா நான் படிச்சிருக்கேன்பா அப்படின்னு. எதுக்கானா இது குடும்பத்துல அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயம். எனக்கு தெரியாத நான் பாத்துக்கிறேன் அப்படிமா. ஆனா அவர் எதுக்காக சொல்றாரு, என்ன விஷயத்துக்காக சொல்றாரு அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் அமைதியா யோசனை பண்ணி பார்த்தாங்கன்னு வைங்களேன், அதுல இருக்கக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறது புரியும்.
ஆனா படிப்பும் பணமும் பதவியும் அவர்களுக்கு கண்ணை மறைச்சிரும். அப்பா அம்மாவுடைய சிட்சையை, அறிவுரையை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அற்பமா எண்ணிடுவாங்க. உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இதுதான் வேலையா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவாங்க, அலட்சியப்படுத்திட்டு போயிடுவாங்க. அதே மாதிரிதான் நம்முடைய ஆண்டவர் நமக்கு அறிவுரை சொல்றாருன்னா அந்த அறிவுரையை நாம அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம அப்பாவும் அம்மாவும் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாங்களோ அதை விட அதிகமா நம்முடைய முன்னேற்றத்திலும் நம்முடைய உயர்விலும் நம்முடைய வாழ்விலும் நம் மீது அக்கறை கொண்டிருக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஏன்னா தன்னுடைய உயிரையே கொடுத்திருக்காரு பாருங்க, தன் ஜீவனையே நமக்காக கொடுத்திருக்கிறார் அப்படின்னா எவ்வளவு அன்பு நம்ம மேல வச்சிருப்பார். அப்ப அப்படி அன்பு செலுத்துகிற அந்த ஆண்டவர் நாம கெட்டு போயிடக்கூடாதுன்னு தானே நினைப்பாரு. அதுக்காகத்தானே இந்த அறிவுரை அவர் சொல்றாரு. அப்ப அப்படிப்பட்ட அறிவுரையை வந்து நாம அற்பமா எண்ணாதீங்க. அவருடைய கடிந்து கொள்ளுதல், அதாவது வந்து அவரு ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளை திட்டுறாருன்னா சோர்ந்து போயிடாதீங்க. என்னடா எப்ப பார்த்தாலும் இவர் திட்டிகிட்டே இருக்கிறாரு, எப்ப பார்த்தாலும் எங்காவது ஒரு வேலைக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து ஏதாவது சொல்லி, இப்ப அப்பாவே வந்து பாருங்க, நம்ம எங்காவது போறப்ப எங்கடா போறீங்க, எதுக்கு போறீங்க, என்ன ஏது, அங்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே என்ன ஆயிரும், நமக்கு சோர்வு ஏற்பட்டுரும். போறப்ப புறப்பட்டு போறப்ப அதை இதையும் சொல்லிட்டு இருக்காரு இவர் அப்படிங்கிற அந்த சோர்வு வந்துருது இல்லையா? ஆனா போய் ஏதாவது ஒரு ஒரு நஷ்டம் ஏற்பட்டாவோ அல்லது நம்ம போற காரியம் நடக்கலைனாவோ, ஆஹ் சரி அப்பயும் அப்பா சொன்னாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி ஆண்டவர் நம்மை கடிந்து கொள்ளுவதினாலே நம்ம சோர்ந்து போகும். எல்லாமே நம்முடைய நன்மைக்காகத்தான் இருக்கும். அன்பானவர்களே, ஆண்டவருடைய அறிவுரையும் ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுதலும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக, நம்முடைய வாழ்க்கையில அது ஒரு அறிவுரையாகத்தான் இருக்குமே தவிர ஒரு நாளும் தவறா இருக்கு. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சில நேரங்கள்ல நம்ம சோதிக்கப்படும்படியான காரியங்கள் நடக்கும். சில நேரத்துல நம்ம வந்து நம்முடைய காரியங்கள் வந்து போ நடக்காம கூட இருக்கும். இதெல்லாமே கர்த்தர் வந்து அனுமதிக்கிற விஷயம்தான். ஏன்னா நம்ம அதை விட ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சாதிக்க போறோம் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோட விசுவாசத்தோட இருங்க. கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆண்டவருடைய சிட்சையை, அறிவுரையை, அவருடைய விழிப்புணர்வான வார்த்தைகளை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அடுத்தது, அவர் நம்மை கடிந்து கொள்ளும் போது நம்ம சோர்ந்து போகக்கூடாது. சரி, நீங்க சொன்னது சரிதான், நான் அதன்படி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட சமூகத்துல அவருடைய கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளுகிற போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் பெற முடியும். நீங்க ஜெயிக்க போறீங்க. இந்த வசனத்தை முன் வச்சுக்குங்க. எல்லாவற்றிலும் நீங்க ஜெயிக்க போறீங்க. ஜெயம்தான் உங்களுக்கு இனிமேல். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி.
உம்முடைய சிட்சையையும் உம்முடைய கடிந்து கொள்ளுதலையும் நாங்கள் அலட்சியப்படுத்தாமல் சோர்ந்து போகாமல் அதை ஏற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கையின் வழிப்பயணமாக, எங்கள் வாழ்க்கையில அது ஒரு விழிப்புணர்வாக நாங்கள் எடுத்துக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர நீங்க கிருபை பாராட்டுங்க. உங்க இரக்கமும் உங்க மனதுருக்கமும் எப்பொழுதும் எங்களை வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.